பாதை மாறிய கதை. ஒரு தந்தை தாய் அன்புடன் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு ஒரு மகன். அவர் படித்து பெரிய ஆளாகி மிகவும் மரியாதையுடன் நேர்மையுடன் வாழ்ந்து வந்தார். அவருக்கு திருமணம் செய்தனர். அவர் மிகவும் கடமை தவறாத நேர்மையானவர் என்பதால் அவர் மிகவும் கண்டிப்புடன் இருந்து வந்தார். அவர்களுக்கு பிள்ளைகள் பிறந்தனர். அவரது மனைவியும் அவர் எது சொன்னாலும் சரியாக செய்வதில்லை. அவர் செய்ய நினைத்தாலும் அதை தடுக்க அவருக்கு பிடித்தவர்கள் அதை செய்யாதே, இதை செய்யாதே என்று கூறி அவர்கள் வாழ்க்கையில் பிடிக்காத வகையில் இருக்கும்போது மிகவும் வருத்தப்பட்டு அவர் மனதிற்குள் பெரும் துயரத்தை மறைத்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு நாள் அவர் திடீரென்று தன்னுடன் படித்த வந்த நண்பரை சந்தித்தார். அவரிடம் மனம் விட்டு பேசி சொன்னார். அவரோ, இதற்கெல்லாம் கவலைப்படாதீங்க, இதை மறக்க மதுவை சாப்பிடுங்கள் என்று அவரை மதுவுக்கு அடிமை செய்தார். இறுதியில் இவர் அதிகம் குடித்துவிட்டு ஒரு கட்டத்தில் இறந்து விட்டார். அவரது மனைவியும் வருத்தத்துடன் எண்ணி அவர் சொல்லிய வார்த்தைகளை எண்ணி நடக்கத் தொடங்கினார். ஆனால் கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். இப்படித்தான் பலர் தங்கள் வாழ்க்கையில் முக்கியமானவர்கள் என்று தெரியாமல் அவர்களை மதிக்காமல் இல்லாத போது அவர்களை எண்ணி வருத்தப்படுவது. இருக்கும்போது அவர்களுடன் சந்தோஷமாக இருக்க பழகுங்கள். சந்தோஷம் என்பது நம் மற்றவர்களை புரிந்து கொண்டே நடப்பதும் சந்தோஷத்தில். நன்றியுடன் பிரசாந்த்.